அத்தரும் சவ்வாதும்
அள்ளிய பூஜையிலும் அங்கம் மணக்கவில்லையே.
முருகையா.
அங்கம் மணக்கவில்லையே.
அது என்ன அங்கம்மா நக்கவில்லையே, அப்புறம் அவங்க அம்மா நக்கலைன்ட்டு.
ஐயையோ, அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. அப்படி பிரிச்சு விநியாசம் பண்ணிட்டு இருக்க மாமா.
ஓ மாமா நல்லா இருக்க மாமா.
எப்படி இருக்க? நன்னா இருக்கலா? எந்த குறையும் வராது, நன்னா இருப்பேன். அம்பி மோகன்தாஸ், ஆமா, எந்த குறையும் இருக்காது, எல்லாம் நன்னா இருப்பேன். கார்த்திகேயன் நன்னா இருக்காளா? நன்னா இருப்பேன். வேண்டாம் அம்பி, எப்படி இருக்க? நன்னா இருக்கலாம்.
நல்லா நல்லா இருக்கேன் சாமி.
யாரா இப்ப முன்னாடி புதுசா இருக்கிறது? போன வருஷம் வேற ஒருத்தர் இழுத்துட்டு இருந்தேன், அது கொஞ்சம் கழுதையா இருந்தது.
தம்பி கொண்டாட்டி
இது யாரு சின்ன பிள்ளையா இழுத்துட்டு இருக்கல?
தம்பி கொண்டாட்டி தம்பி கொண்டாட்டி
தம்பி கொண்டாட்டியா?
சாமி இது என்
தம்பி குழந்தனா?
ஏ மைக்கில் வாடா
குழந்தை.
தம்பி எங்க இருக்கான்?
தம்பி வெளிநாட்டில் இருக்காரு.
தம்பி வெளிநாட்டுல இருக்கானா? இப்ப யாரு மெயின்டைன் பண்றது?
நம்ம தான்.
நீ தான் மெயின்டைன் பண்றியா?
ஆமாம் ஆமாம்
அப்புறம் லோகத்துல மழை வரலன்று தம்பிக்கு கல்யாணம் பண்ணி தம்பியை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு தம்பி உண்டாட்டியை இவன் மெயின்டைன் பண்றானா? அப்புறம் என்ன பண்ண சொல்ல? என்ன எப்படி வந்திருக்கே?
சாமி அர்ச்சனை பண்ண.
அர்ச்சனையா?
ஆமாம்,
அவன் எதுக்கு அர்ச்சனை பண்ற?
சாமிக்கிட்டேன்.
தம்பி உங்கள் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடாது
எப்படி கொலகார பயலுக இருக்கான் பாத்தியானா? தம்பியை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தம்பி வெளிநாட்டுல இருந்து வரப்படாது, அவன் அங்கேயே கிடக்கட்டும், நான் இங்கே வச்சு மெயின்டைன் பண்றேன்னு அர்ச்சனை பண்ண வந்திருக்கான். ஆமா, அஷ்டோத்திரம் கொண்டாடா அர்ச்சனையா? ஆமா, அஷ்டோத்திரமா சகசரநாமா? அது என்னன்னு கேட்கிறீங்களா?
அப்படின்னா. ஆமாம்,
அப்படின்னா என்ன மாமா?
இல்ல, அஷ்டோத்திரம்னா 1008 மந்திரம் 1 ரூபா தட்சணை. சகசரநாமம்னா 108 மந்திரம் 5 ரூபா தட்சணை. நான் 5ல செய்யவா இல்ல 1ல செய்யவாடி?
மாமா நீங்கள் ஒன்றுலே
ஒண்ணும் செய்யுங்க.
ஒன்றும் இல்லை சரிங்க. அதான்
செய்யுங்க.
அவளும் பிரியப்பட்டாதான் கேட்கிறா, ஒண்ணுல செய்யுங்கோ ஒண்ணுல செய்யுங்கோன்னு. என்னடி பண்றது, நேரங்காலம் கிடைக்க மாட்டேன்றது. ஒரு நாளைக்கு பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு ஒண்ணுல செஞ்சுட்டா போறத. ஆமா, என்ன இன்னைக்கு பகவானுக்கு ஏமாமா, பகவானுக்கு அலங்காரம் எப்படி மாமா?
அருமை அருமை.
1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்கிறது.
என்ன வெள்ளை அடிக்கவா?
ஏய், அந்த வேல் வைர கிரீடத்திற்குடா கையில புடிச்சுட்டு இருக்காளே வேல், என்ன வேல் நினைச்சுட்டு இருக்கே?
இது இது கூட தெரியாம இருக்க சில்வர் வேலை.
சில்வர் வேலா?
ஆ ஆ
அபிஷ்டு தங்க வேல்ரா.
எந்த ஊர் போயிருக்கா அப்படி?
டேய், தங்கத்துல செஞ்ச வேல். எவனும் களவாணி பயல்க கலாண்டு விடுவாங்கன்னு நான் தான் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்.
ஓ தங்க வேலை, Silver paint.
பகவானை பாதுகாக்கிறதே பெரிய வேலையா இருக்கிறது. என்ன
ஓஹோ மாமா என்ன நீங்க
பேச்சு ஞாபகத்துல என்ன பண்றேன்னு நேக்கே புரிய மாட்டேன்றது.
ஐயோ குடுமையை பிச்சுட்டீங்க சாமி.
ஆமா, இப்ப யாரில் இப்ப நாங்கெல்லாம் குடும்பியெல்லாம் வைக்கிறதே கிடையாது. இப்ப நாங்க லேட்டஸ்ட்.
இப்போ அடிச்சுக்கிறதே இல்லை மாமா.
தேங்காய்.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
பயமா இருக்கிறதுடா.
பயப்படாதீங்க மாமா.
லோகத்துல எதுல வெடிகுண்டு வைக்கிறான்னு தெரியல.
மாமா
திடீர்னு டிஃபன் பாக்ஸ்ல வெடிகுண்டுன்றான்.
ஆ இல்லை இல்லை, பேப்பர் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா, திடீர்னு மோட்டர் பைக்ல வெடிகுண்டுன்றான். பார்க்கலையே, என்ன எடுத்தோ?
நேற்று ஒரு லாரி நிறைய தேங்காய் வந்திருக்கு லோடு.
சரி,
ஒரு லோடுல யாரோ தேங்காயில் பாம்பு வச்சுருக்காங்களாம்.
பகவானே பகவான். டேய், நான் தேங்காயில பாம்பு இருக்கிறத பத்தி கவலைப்படல.
அப்புறம்
இதை இப்படி வச்சு அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமான்னு தான் வருத்தப்பட்டு இருக்கேன்.
என்ன மாமா?
பேசாம பகவான் மேல பாரத்தை போட்டுண்டு அடிச்சிருவோன்ற.
ஆ யாருக்கு
காய் அடிக்க போறேன்டா தம்பி, சுத்தியா
யாருக்கு மாமா? யாருக்கு காய அடிக்கிறீங்க?
என்ன பகவானுக்கா தேங்காய் உடைக்க போறேன்டா.
ஆ நல்ல வேலை. பழைய பாத்திரங்களுக்கு பேர் பெற்றது.
எவன்டாவன் பழைய தொழிலை ஞாபகப்படுத்துறது?
ஏண்டா ஏதோ கொரோனா நேரத்துல தொழில் கிடைக்கல, பாத்திரத்துக்கு பேர் வெட்ட போனேன், அதை ஏமா சொல்லிட்டு இருப்பேன்.
நீங்கள் அது மாதிரியேவா அங்கே வெட்டுறது? பேர் வெட்டுற மாதிரியே தேங்காயை உடைக்க சொன்னா? மாமா என்ன தாளம் போட்டுக்கிட்டு இருக்கிய?
இல்ல மாமா, வேற யார்ட்டையும் சொல்ல முடியாது அழகேசன், உன்னிட்ட தான் சொல்றேன்.
ஏங்க மாமா சொல்லுங்க.
ஏன் சொல்லுங்க சாமி.
உன்கிட்டையும் சொல்றேன்டி.
ஆ சொல்லுங்க.
அந்த காலத்துல எல்லாம் 2 அடி அடிச்சோன்னா ஜலம் வந்துடும்.
என்ன? ஐயா அவ்வளோ வீக்காவா?
இப்ப வயசாயிட்டே போறது, பம்பா புடிச்சுட்டு 10 அடி அடிக்க வேண்டியிருக்கிறது.
ஆ இப்போ தானே பேர் வாங்க முடியும்.
இப்ப தாண்டா நமக்கு மார்க்கெட்டு கட்டி ஏறுறது.
என்னம்மா ஏன் மாமா
ஆமா, என் ஐயர்கிட்ட போனாதே 10 அடி அடிப்பார்.
நின்று அடிக்கிறாரு?
ஆமா, என்ன பண்ண சொல்றேன், நம்மளாலதான் முடிய மாட்டேன்றது.
நின்றாத்தான் அடிக்கலாமே
பெருமானே முருகப்பெருமானே, பகவானே எம்பெருமானே முருகப்பெருமானே, அவன் முழுசா உடைஞ்சிட்டு இருக்கிறதா பகவானுக்கு இன்னைக்கு யோகம் அடிச்சுட்டு இருக்கிறது பகவானுக்கு.
மாமா.
வச்சு பண்ணிட்டே சாமி.
நானா செஞ்சுட்டு இருக்கேன், எல்லாம் அவன் செயல்.
வேற யாரு செய்யறா?
அந்த ஆண்டவன் சொல்றான், இந்த ஐயர் செய்யறான்டா விஷ்ணு, நானா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ, முருகன் சொல்ல நீங்க செய்றீங்க.
ஆமா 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 ஆமா, இது இங்க இருக்கட்டும் மாமா. ஆமா, எல்லாம் நன்னா உடைஞ்சிருக்கிறது. ஆமா, ஏண்டி என்ன நோக்கு நட்சத்திரம் என்ன?
எனக்கு மூல நட்சத்திரம்.
கேட்டேன்.
எது மூலமா?
மூல நட்சத்திரம். ஆ
எனக்கு அப்பவே சந்தேகம். நம்ம சத்திரத்துல அவளுக்கு 2 சேர் போட்டிருக்கா உட்கார, அவன் உட்காராம எந்திரிச்சு நின்னே தாளம் போட்டு இருக்கானேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
என்ன மாமா?
மூலமாடா, உள் மூலமா வெளி மூலமா?
சாமி, மூலம் இல்லை சாமி, மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம்.
நட்சத்திரம் மூலமா.
மூல நட்சத்திரம்.
ஏண்டி நோக்கு கேட்டையா?
கேட்டேன்.
யார கேட்ட, என்ன கேட்ட, இப்ப எவ்வளவுதான் கேட்ட?
நட்சத்திர சாமி.
கேட்ட கேட்டேன்னு வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை தனடி ஏத்திண்டே போறேன். என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேன்றது. ஆமா, பகவான் மேல இடையே யார் தெரியுமா?
கிடைக்கல பொம்பளை பிள்ளை.
சாமி சொல்லுங்க.
இவெல்லாம் சாதாரணப்பட்ட வாங்கி வந்து உட்கார முடியாதுடா.
ஆமாம் ஆமாம்
ஆமா, கழுகு சந்தை சத்திரத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா மேடையிலன்னா சாதாரணப்பட்டவா உட்கார முடியாது.
ஆமாம்.
மாபெரும் விற்பனர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கா, அழகேசன் இருக்காளே,
புது
ஆ.
அவ பெரிய யோகஸ்தன்டா. ஆமா, அவ பார்த்தேன்னா எந்தெந்த ஊருக்கு போறானோ அந்தந்த ஊர்ல வீடு வாங்கிடுவா. ஆமா, அவ கோவில்பட்டியில வீடு, ஆமா சொந்த கிராமம் தாதனூர்ல வீடு, காரைக்குடிக்கு வந்தான் காரைக்குடியில வீடு, இப்ப புதுக்கோட்டையில ஒரு வீடு பேசிடுவோம், கவலைப்படாது.
சரிங்க மாமா, உங்க ஆசீர்வாதம் தான்
அதுவும் நமக்கு அம்பி இருக்காளே, அது பெரிய சங்கரி. ஆமா, பல மிருதங்க வித்வான்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமானம்.
உருவாக்கும் ஆசிரியர் பெருந்தகை.
இப்ப அதான் புதுசா சேர்ந்திருக்கா நம்ம பள்ளிக்கூடத்துல கார்த்திகேயன்.
ஆமா, கம்பெனி கம்பெனி.
ஆமா, பேச மாமா, மூணமும் கேட்டையும் குடும்பம் நடத்தினா விளங்கும்ன்ற.
வேற என்ன மாமா?
பேசாம நான் பகவான் பேருக்கே அர்ச்சனை பண்ணிவிடுறேன், நீங்க சுதிய பிடிக்கிறீங்களா?
சரிங்க மாமா.
ஓம் ததாஸ்தோ
ஓம் சதாஸ்தோம் சசாஸ்தோம்.
சசாஸ்தோ. கருமாதிக்கே சொல்ற மந்திரம்டா. எல்லா இடத்துக்கும் உங்களை அழைச்சிக்கிட்டு போனது ரொம்ப தப்பா போயிருச்சு. அது நாளை மறுநாள்
மாமா நீங்க அதுக்கு தானே அதிகமாக கூட்டிட்டு போறீங்க.
என்ன பண்றது, நமக்கு வர்ற வாய்ப்பெல்லாம் அப்படித்தானே வர்றது. இது ததாஸ்தோ.
ஓம் லதாஸ்தோம்
லதா பொம்மை நாட்டிடா கம்நாட்டி பேர்களா பொம்பளை ஞாபகமே நமக்கெல்லாம் வரக்கூடாது. முருகன் பெருமான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார், ஏற்கனவே கரல பூதியா இருக்குன்னு டென்ஷன்ல இருக்கார். ஆமா, இது ததாஸ்தோ.
அதையே சொல்லிருங்க. ஓம் சர்வாய் தேவாய் ஓம் உங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் உங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் கடுகு சந்தை சத்திரம் கிராமத்தார்கள் நாமதேவாயமோம் வாய் தேவாய் வாய் தேவாயமோம் சீனிவாசன் நாமதேவாயமோம் நந்தினி நாமதேவாய நம பெருமாள் ராஜ் நாமதேவாய நமோ மலையேஜன் நாமதேவாய நமோ மோகன்ராஜ் நாமதேவாய நமோ கார்த்திகேயன் நாமதேவாய நம.
மாமா என்ன மாமா பண்ற?
என்று ராம்பே தூக்கம் வர்றதுடா. இப்ப போட்டு கொள்றாங்க நம்மள. இன்ப செல்வம் நாமதேவாஜமம் தேவாஜமம் நாடக அமைப்பாளர் தங்க பாண்டியன் நாமதேவாஜனமோம். பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற, காலையில சம்பளம் கம்பளம் குறைஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிரும். ambal video Suresh நாமதேவாஜமோம்
தங்கப்பாண்டியன்
சாந்தி நாம தேவாஜனமோ. 1000 2000 செலவானாலும் பரவாயில்லை. சாந்தி குற்றாலத்தில் சீசன் நல்லா இருக்கான், போய் ஒரு 2 நாள் தங்கிட்டு வர. முருகா சைடு பார்வையெல்லாம் பார்க்கப்படாது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், எல்லாம் சரியாயிருட்டும், அப்புறமா நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். சமர்ப்பயாமே. குக்கு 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 கி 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 கி.
மாமா மாமா அருமையா மந்திரம் சொன்னேன்.
என்ன மாமா? சரி.
இந்த கடைசியில என்னமோ சொன்னீங்களே, கிக்கி கிக்கி.
குக்கு குக்கு கிக்கி கிக்கி ஆமா.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
அது மந்திரம்டா, அர்த்தம் இருக்கு.
மாமா போ மாமா.
குக்கு குக்கு கிக்கி கிக்கினா கக்க கா கிக்கி கோ க க கே குக்கு குக்கு கே கே.
மாமா இது கமல் படத்துல வந்த பாட்டு மாமா.
எல்லாத்தையும் தான் சினிமால போட்டு விடுறாளே, என்ன பண்ண சொல்றேன்?
மாமா என்ன தேடுற? என்ன என்ன தேடுறேன்?
இல்ல, நேற்று தீப்பெட்டி அங்கனதான் சொருகி வச்சுட்டு போனேன், அது இருக்கான்னு பார்த்தேன், அது காணோம். என்ன அம்பி வத்திப்பட்டி இருக்கிறதா?
என்ன அப்படி குளுக்கு குளுக்குறிய?
இல்ல, சில பேர் வெறும் பொட்டியை கொடுத்துடுறான், அதனால குலுக்கி பாத்துக்கிறது குச்சி கிடக்கிறதா இல்ல. இப்ப வர வர குச்சி கிடக்கிறதான்னு பார்க்க வேண்டிய சந்தேகம் வந்துடுறதுடா.
அந்த மாதிரி பெட்டி
இங்க பாரு, ஒரே குச்சியில கொடுத்துருக்கான் பாரு, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
மாமா அந்த இங்க இருக்கு மாமா. மாமா மாமா
யாரு கொடுத்தாலும் ரெண்டு குலுக்க குலுக்காம விடுறது இல்லை நாங்க.
எந்த பெட்டியை கொடுத்தாலுமா கொடுக்கறது?
சாமி மெல்ல.
மாமா மாமா
பொட்டிகளும் குச்சிகளும் பாரு. இதுக்கு தாண்டா அப்பவே சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
வர்றப்பவே வெட்டு புளுத்தி பட்டி வாங்கி.
என்ன மாமா சொல்றேன்?
வெட்டும் புலி தீப்பட்டிடா.
வெட்டும் புலி தீப்பட்டியா?
புலி அப்படி பாஞ்சுட்டு இருக்கும், ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு வெட்டுற மாதிரி போஸ்ட் கொடுத்து ஒரு பேப்பர் ஒட்டியிருப்பான்.
சரி.
அதுதான் பெருசா இருக்கும், மருந்து நிறைய இருக்கும், உர சொல்லணும் கப்புன்னு பிடிக்கும்.
ஓ, மருந்து நிறைய இருந்தா தான் கப்புன்னு பிடிக்கும்.
இப்ப பூரா சங்கு மார்க்ல தயார் பண்றான்.
என்ன மாமா பண்றேன்?
ஓட்ட பந்தயமா ஓட போறேன்.
அது
அபிஷ்டு பெரிய மனுஷன் போடுறான்.
சரி மாமா, சரி மாமா, அவர் கேட்க மாட்டேன் மாமா.
மாமா என்ன மாமா?
பயமா இருக்கிறது மாமா.
என்ன மாமா நீங்க பயப்படலாமா?
இந்த நாள் என்ன பண்ணிட்டான், சத்திரம் கிராமத்தார்கள் பகவானுக்கு வந்து சந்தன காப்பு அபிஷேகம் சொல்லிட்டான்.
ஆ சரி.
நான் சந்தன காப்பு சாத்திட்டு இருந்தேன். இந்த விளையாட்டு பசங்க, விளையாடுற பசங்க பூரா எங்க ஆளுங்க தான் விளையாண்டு பார்க்குறான்.
ஆ எப்படி?
அவங்க பாருங்க, சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரையை வாங்கி வச்சிருந்திருக்கான்.
ஆஹா.
தீபாவளி நேரமும் நான் பாட்டுக்கும் பகவான் முகத்தை பார்த்துட்டே பத்த வச்சுண்டு புஷ்ஷுன்னு கிளம்பிடுத்து கண்ணங்கரேர்னு இத்தன் தண்டி.
ஆ ஓ, என்னது? ஏன்
நீ பார்த்திருந்தா பயந்திருப்படி சாந்தி, இத்தன் தண்டி. அவ அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரியே தெரியலையே.
இல்ல அந்த மாதிரி இருக்கான்னு ஒன்று கேட்குறாங்க.
கற்பூர தீபாய் ஸ்ரமாம் சமர்ப்பயாமே. எம்பெருமானே முருகப்பெருமானே முருகா. முருகப்பா காலம் நம் பாலன் முருகப்பா.
Day by day, day by day, வாழ்க்கை பயணம் டே பை டே, காலம் முஸ்தபா.
வந்து இறங்கிட்டா.
யாரு சாமி இறங்குனது?
இந்த கொஞ்சம் மேல நிக்கிறண்டா, கொஞ்சம் மேல நிக்கிறண்டா.
வந்திருக்கிறது யாரு? குஞ்சு மேல நிக்கிறண்டா, குஞ்சு மேல நிக்கிறண்டா, செத்து போயிடாம குஞ்சு.
ஏய் ஏய், உன் பிரச்சனை எதா இருந்தாலும் இப்ப கேள்றி கேள்றி.
சாமி, எங்களுக்கு ரொம்ப நாளா பிள்ளை பிறக்கல,
குழந்தை இல்லையா?
உனக்கு கொஞ்ச நாளா பிள்ளை இல்லையா?
குழந்தை இல்லை. பிறக்குமா?
சரி, ரெண்டு பய புகுந்துகிட்டு கலக்குறான்.
யார் அவங்க?
எங்க
ஒருத்த அக்குன்னு புத்திரன், ஒருத்த மயான வீரண்டி.
இவங்களை என்ன பண்றது?
ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்குறேன்.
அப்புறம் எதுக்கு
விடிய காத்தால நான் வர்றேன். தோசையை கிழிக்கணும், சீ தோசத்தை விரட்டணும்டா.
விளக்கணும்?
வேற என்ன பிரச்சனை?
சாமி இருங்க ஒரு கொஞ்ச நேரம். சரி, விளையாட்டு பிரச்சனையை தீர்மானம் கேட்போமா சாமி?
ஏய், நான் ஒட்டு கேட்டு சொல்றேன் சாமி நினைச்சியா?
ஆ
நான் ஒரிஜினல் டூப்ளிகேட் இல்லடி.
ஆ
ஏண்டி அடியே சாந்தி, உனக்கு இப்ப குழாயில பிரச்சனையாடி?
சாமி. ஆமா சாமி.
அதுவும் உனக்கு அடிகுழாயில பிரச்சனடி, அடிகுழாயில பிரச்சனடி.
அடிகுலாகில பத்தலடி, அடிகுலாகில பத்தலடி.
உன் குழாய் பிரச்சனை தீரணும்னா நீ என்ன பண்ற?
ஆ என்ன பண்ண?
அழகேசனை வச்சுக்கடி.
எதுக்கு?
வக்கீல் அழகேசனை வச்சு வாதாடுறே, அடிச்சு வாதாடுறேன்.
ஆ
ஆமா, 6 மாசம் உள்ள வெள்ள சொல்றேன்.
6 மாசம்
அதுக்கப்புறம் சீசன் முடிஞ்சு அதே வீட்டுல வெள்ள போயிருவாண்டா.
சரி விடுங்க பாசா.
24 மணி நேரம் வீடே வாதாடிக்கிட்டு இருக்க முடியும்.
சரிங்க சார்.
வேற என்ன பிரச்சனை? என்னடா பிரச்சனை? என்ன
எருமை மாடு.
ஏய் வாடா அப்படி வா அப்படி. ஏண்டா தள்ளி நில்ற நீ, அவனை தள்ளி விடுங்கிட்டு.
சாமி
ஏண்டா எரும மாடு காணாம போயிடுச்சா?
சாமி சொல்லு. மாடு காணாம போச்சு.
ஏய் மைக்கை தூக்கிட்டு இருக்க என்ன?
எரும மாடு காணாம போயிடுச்சுன்னா இருடா சொல்றேன். நான் சொல்ற மந்திரத்தை சொல்றியா?
சொல்லுங்க சாமி.
நான் சொல்ற மாதிரியே சொல்லணும், சொல்றியா?
சொல்லுங்க சாமி.
சந்தே
சந்தே
ஏய் அவர் சொல்ற
கந்தா சந்தே.
கந்தா சந்தே
நான் சொல்ற மாதிரி சொல்றா மயிறு. சந்தே
சத்தே
சண்டை.
சந்தே கந்தா சந்தே கந்தா சேர்த்து சொல்றான்.
சந்தே கந்தா சந்தே கந்தா.
உன் மாடு கிடைக்கிறது சந்தேகம் தான். மானம் கட்ட போல மாடு வளர்க்குறவங்க ஒழுங்கா வீட்டில் கட்டி போட்டுறா வளர்க்கணும். இருக்கிற மாட்டை பூரா பால் கறக்க மட்டும் வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போயிட்டு மீதி நேரம் பூரா நடு ரோட்லேயே விட்டுக்கிறாங்க.
இந்த உண்மையான சாமியாண்டு சூடத்தை,
அவன் வண்டி ஓட்டி போக முடியுதா? நடு ரோட்டில் மாடை விட்ட முடியுது.
உண்மையான சாமியாண்டு கொஞ்சம் சூடத்தை ஏற்றுக்குமா?
அப்புறம்
சாமி மேல சந்தேகம் வந்துருச்சு, சூடு தேத்துறாங்க.
பகவான் மலையேறிட்டார். எப்ப
அப்போ 10 கிட்ட ஒரு விறகு இறக்குவாரா என்ன?
கொலார பழுகில் இருக்காங்கடா.
சாமி மலை ஏறிடுச்சா?
சூடத்தை கொண்டாந்து தலையில வச்சு ஏத்தணுங்கிறாங்க. பாரு, முந்தா நாள் வந்து நாக்கில் ஏத்தணும் தான் சொன்னேன்.
அப்புறம் வேற நாக்கில் ஏற்ற முடியும்?
வேண்டே தள்ளுறான், இங்கிட்டு தள்ளுறான், நீ தள்ளுறான், அவளை தள்ளி விட்றான்.
ஏன் சாமி?
என்ன பிரசாந்தி எப்படி இருக்க?
சாமி
படுத்தா தூக்கம் வருதா?
வரமாட்டேங்க சாமி, வரண்டு வரண்டு படுத்து தூக்கம் வர.
பிறண்டு பிறண்டு படுப்பியே, ரெண்டு பேரை போட்டு அமுக்கிற மாதிரி இருக்குமே.
ஆமா சாமி, அப்படியே சொல்றீங்க.
அசந்து படுத்துறா அதை அமைக்கியே விடுவாங்க.
ஏன் சாமி?
ஏன்னா குலகார பயலுக்கு ஆள் கிடைக்காம திருறாங்க, பொம்பளையே கிடைக்கல நாடக உலகத்துல. புரியுதா? ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரிங்க சரிங்க சாமி.
பக்கத்துல வா. எம்பெருமானே முருகப்பெருமானே,
என்னமாம்மா பூச்சி மரத்தை அடிக்கும்.
பிரச்சனை பூரா அந்த ஏரியாவில் தான் இருக்கு. அதை க்ளோஸ் பண்ணணும் முதல்ல. இப்படி வா, பக்கத்துல வா. எம்பெருமானே முருகப்பெருமானே, எந்த குறையும் வராது, நன்னா இருப்பேன். வேண்டாம்பே,
கண்ணை மூடி,
இந்த மண்டைக்கு நான் 1.5 கிலோ விபூதியில நான் வாங்கிட்டு வரணும். இப்படி மண்டையை கொண்டாந்து விடுறீங்களே.
கண்ணை மூடி, கண்ணை மூடி,
கண்ணை மூடி என்னை நினை. எம்பெருமானே முருகப்பெருமானே, இது யாருன்னு தெரியுதா முருகா?
அப்படியே வதியாத, அப்படியே வதியாத.
இதுதான் ஓ வீட்டு குஞ்சு, வாடகைக்கு போயிருக்கணும்.
அப்போ முருகன் கொஞ்சம்
எம்பெருமானே முருகப்பெருமானே, எந்த குறையும் வராது. கப்பன் உன்னைய காப்பாத்துவான்டா, கவலைப்படாத.
அப்படியே.
இந்தா வந்துட்டு.
ஏய் இரு,
என்னாச்சு சாமி?
என்னடா பகவான் இறங்கி விளையாண்டுட்டான். நான் சுடுகாட்டுல சூடு வாங்க எந்திரிச்சு வந்த போன மாதிரி இருக்கிறேன். பகவான் இறங்கி விளையாடு இருக்கான்.
சாமி
பயின்றடே ஆட்டுக்கு வந்துடுறேன், கவலைப்படாத.
நீங்க
எம்பெருமானே முருகப்பெருமானே, இந்த நாடு செழிக்கணும், நல்லமிழ பெய்யணும். இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது கே சத்திரம் கிராமத்தார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் பெற்று விளங்க எல்லாம் வல்ல முருகா, உங்களுடைய அன்பும் அருளும் ஆசியும் என்னாலும் வேண்டும். எம்பெருமானே முருகப்பெருமானே முருகா.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. முருகா முருகா முருகா, நீ எல்லால் தெய்வம் இல்லை,
நீ எல்லால் தெய்வமில்லை,
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை.
முருகா
முருகா
முருகா.
தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றென் சிந்தை கவர்ந்தாய்.
தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய்.
குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய்,
குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய்.
ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளோ நிறைந்தாய்,
திருவேணி என்றும் உள்ளோ நிறைந்தாய்.
நாயேனி நாளும் நல்லவனாக்க
நாயேனி நானும் நல்லவனாக்க
ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய்,
ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய். நீ எல்லாம் தெய்வமில்லை.
எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை.